சோழனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நிலா இனிமேல் வந்து நம்மளை விட்டு போகவே மாட்டாங்க, எங்கேயுமே ஹாஸ்டல் கிடைக்கல, எந்த ரூமுமே கிடைக்கல அப்படின்றதுனால கண்டிப்பாக நம்ம கூட தான் இருக்க போறாங்க அப்படின்னு வந்து பயங்கர வந்து ஹாப்பியாக இருக்காரு சோழன். அதே சமயம் வந்துட்டு நிலா சொன்ன வார்த்தையில வந்து அப்படியே மனசு உடைஞ்சு போயிடுறாரு. என்ன அப்படின்னா, நிலா போட்டு இந்த நகையெல்லாம் வந்து அடகு வச்சுட்டு சோழன் கிட்ட 25,000 வந்து பணம் கொடுக்குறாங்க. அதை வந்து சோழன் வந்து ஒரு மாதிரி பார்க்குறாங்க. என்ன சொல்றாங்க நிலா அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு என் டிரைவராக எங்கள் வீட்டுக்கு வந்து எனக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணிருக்கீங்க, அதை வந்து நான் மறக்கவே முடியாது, நீங்கள் உங்கள் கை காசை போட்டு தான் எனக்கு வந்து செலவு பண்ணீங்க, நாங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதையுமே வந்து சோழன் வாங்கிக்கிறாரு. நம்ம தான் வந்து இவ்வளோ ராணி மாதிரி மனசுல நினச்சிருக்கோம், ஆனால் இன்னும் இவன் வந்துட்டு நம்ம தாலி கட்டியும் வந்து நம்மளை வந்து ஒரு புருஷனை ஏற்றுக்கவே இல்லை, இன்னும் டிரைவராக தான் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சோழனுக்கு. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்துட்டு இவங்களுக்கு வந்து நிலாக்கு வந்து சோழன் மேலே லவ் வரும். இன்னும் சொல்லப்போனால் நிலாக்கு வந்து அந்த வீட்டில் இருக்கவே பிடிக்கல. சோழனோட வீட்டில் அவங்க அப்பா பண்ணுறது, அங்கே இருக்க ஒரு சில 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 விஷயங்கள்லாம் அவங்களுக்கு கருவறுப்பாக இருக்குது. நிலா கொடுத்தாங்களா 25,000 சோழன் கிட்ட, அந்த காசை எடுத்துகிட்டு போய் சோழன் வந்து அவங்க வீட்டை கொஞ்சம் சரி பண்ணால் நிலாக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பண்ணுவாரா என்ன அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு என்ன தோணுது, அந்த 25 ரூபாய் வாங்கிப்பாரா இல்லை திருப்பி கொடுத்துருவாரா, இல்லை அந்த 25 ரூபாய் வாங்கிக்கிட்டு நிலாக்கு ஏற்ற மாதிரி அந்த ரூமெல்லாம் கொஞ்சம் அழகுபடுத்துவாங்களா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ எப்படி வந்து இந்த பொண்ணு வந்து அவங்க கூட மிங்கிளாகி சோழனை ஏற்றுக்கிட்டு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது தெரியல. இந்த சீரியல் ரொம்ப சூப்பராக போயிட்டு இருக்கு. உங்களுக்கு இந்த சீரியல் எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள்.